ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எவ்வளோ பேர் பாடணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் வாய்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு கரெக்டாக பேஸ் இதெல்லாம் கரெக்டாக தெரியுமான்னு பார்த்தீங்க. இந்த பாருங்க, இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இது வெறும் 700 ரூபா தான். நெட்டில் ஆர்டர் பண்ணால் வந்துடும், 700 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர், இது எந்த வேணாலும் வச்சுக்கலாம். இதுக்கு மியூசிக் தான். தனியாக நம்ம கரோக்கின்னு போட்டு மியூசிக் மட்டும் எடுத்துக்கிறது. இது வந்து மைக் வாய்ஸ் மட்டும்தான். இது ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பேசுகிறது, நீங்கள் பாடுறது இதில் கேட்கும். மியூசிக் மட்டும் கரெக்ட் பண்ணிக்கலாம். பாடணும்னு நினச்சிங்கன்னா அழகாக பாடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மியூசிக் ஆன் பண்ணிங்கன்னா மியூசிக் இதில் வந்துடும். அதில் வந்து பாடிக்கலாம். பேச எனக்குள்ள வேதனை நிலவுக்கும் தெரிந்திடும், நிலவுக்கும் ஜோடி இல்லை. எழுதிய கவிதைகள் உனை வந்து சேர்ந்திட கவிதைக்கும் கால்கள் இல்லை. உலகில் பெண் மக்கள் 100 கோடியாம், அதிலே நீ.